Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம ரேஷன் கடையில் கிடைக்கிற துவரம் பருப்பை பயன்படுத்தி ரொம்பவே சுவையான ஒரு லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த லட்டு செய்கிறதுக்காக ஒரு கப் துவரம் பருப்பு ஒரு பாத்திரத்தில் சேர்க்கலாம். இதில் தண்ணி விட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி இந்த பருப்பை நல்லா கழுவி எடுக்கலாம். நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு இந்த பருப்பை நல்லா ஊற விடுங்க. பருப்பு நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா இந்த தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்து வைங்க. இப்போது நல்லா வடிகட்டி எடுத்த பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுங்க. அரைச்சி எடுத்த பருப்பை ஒரு பவுலில் சேர்க்கலாம். இந்த மாதிரியே இருக்கிற எல்லா பருப்பையும் அரைச்சி தனியாக எடுத்து வைக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயை சூடு பண்ணி ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்க்கலாம். இதில் நம்ம அரைச்சி எடுத்திருந்த பருப்பை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. முதல்ல கலக்கும்போது உங்களுக்கு அடி பிடிக்கிறது மாதிரி இருக்கும். மிதமான தீயில வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க. தேவைப்பட்டால் இதில் கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் சேர்த்து கலந்து விடுங்க. இதை கலந்து எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு நெய் அல்லது எண்ணெய் தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா கலந்து எடுங்க. இந்த துவரம்பருப்பில் இருக்கிற பச்சை வாசனை எல்லாமே போகணும். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியான பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை சூடாகிறதுக்காக எடுத்து வைக்கலாம். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து விடுங்க. முந்திரி பருப்பு லைட்டாக வறுபட்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உலர்ந்த திராட்சைகளும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து வைக்கலாம். அடுத்ததாக சர்க்கரை பாகு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை, கால் கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. சர்க்கரை பாகு நல்லா கொதித்து இந்த மாதிரி ஒரு கம்பி பாகு பதம் வந்த உடனே ஒரு மூணு ஏலக்காவை தட்டி இதில் சேருங்க. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருந்த பருப்பை இதோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விடும்போது இது கொஞ்சம் கெட்டியாகி வரும். இதில் நம்ம நெய்யில் வறுத்து எடுத்திருந்த முந்திரி பருப்பு உலர்ந்த திராட்சைகளை சேர்த்து கலந்து விடுங்க. இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை சூடாகிறதுக்காக எடுத்து வைக்கலாம். சூடாறினதுக்கப்புறமா இதை லட்டுகளாக பிடிச்சி எடுக்க வேண்டியதுதான். பாருங்கள், ரொம்பவே சாஃப்டான thuvaram paruppu laddu ready ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட சுவையான ரேஷன் கடை துவரம் பருப்பில் சூப்பரான லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுவையான ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.